திமுக சாதி ஒழிப்பு, சமூக நீதி, திராவிட சித்தாந்தம், முற்போக்கு சிந்தனைகள், திமுக சில அமைச்சர்கள், ஆண்ட பரம்பரை, உங்களுக்கு டவுசர் முதற்கொண்டு நாங்கள் தான் மாட்டி விட்டோம். சிரிங்க சிரிங்க, சிரி சந்தோஷமாக இருங்க. என்ன தோழர்களே, இந்த மாதிரி ஒரு காமெடி பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் முத்துராஜ் அப்படிங்கிற ஒரு நண்பர் வந்து ஒரு பெட்டிக்கடை பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்ம புத்தகங்களில் படிச்சிருப்போம்ல, சிறுவர் மலர், இந்த மாதிரி வார பத்திரிகையெல்லாம் இந்த மாதிரி காமெடிகள்லாம் வரும். ராமு சோமு இந்த மாதிரி பேரை போட்டு சில நகைச்சுவை துணுக்கெல்லாம் வரும். அதை வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு அவருடைய மாடுலேஷனாக அவர் வந்து தனக்கு என்னவோ சொல் காமெடி பண்ணணும் அப்படின்னு நினச்சி அவர் வந்து அதை சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை வந்து பார்த்திங்கன்னா இது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இதெல்லாம் காமெடியா, இதெல்லாமா சொல்லுவாங்க அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கிற டயத்தில் வந்து இதை சொல்லி இதை வந்து இதன் மூலியமாக அவர் பிரபலமாகிறதுக்கு வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதில் கிட்டத்தட்ட அவர் பிரபலம் ஆகிட்டாருன்னு சொல்லலாம். நிறையா பேருக்கு தெரிஞ்சிச்சு. ஏன்னா இந்த சில யூடியூபர்ஸ் வந்து அவரை இமிட்டேட் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலே அவர் வந்து யார் அப்படின்னு, இது எதுக்கு இந்த மாதிரி பேசுகிறாங்க, யார் இவர் அப்படின்னு எல்லாருமே தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை நான் எதுக்கு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டி கடை வச்சுருக்கிற நபராக இருக்கலாம், இல்லை வேலை பார்க்குற நபராக கூட இருக்கலாம். அவரை பற்றி நமக்கு தனி தனிப்பட்ட முறையில் வேறு எதுவும் தெரியாது. இன்ஸ்டாகிராமில் அவருடைய ஐடி இருக்குது, அதை பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதிரி நகைச்சுவை துணுக்கெல்லாம் அவர் பார்த்து சொல்கிறாரா இல்லை அவராக யோசித்து சொல்கிறாரா அப்படிங்கிறதையும் நம்ம அவர் தான் விளக்கம் சொல்லணும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு அவருக்கு ஒரு தன்னம்பிக்கை இருக்குது பார்த்தீங்களா, தான் எதை வேணாலும் நான் சொல்லலாம் அப்படி, நானும் இந்த காமெடி இதை சொல்லுவேன் அப்படின்னு. நம்ம என்ன நினைப்போம், இதை ராமு சோமு அவன் இப்படி சொன்னான், இவன் இப்படி சொன்னான், அவன் பேரை சொல்லி சொல்கிறது, அதுக்கப்புறம் சிரிங்க சிரிங்கன்னு சொல்கிறது, இதெல்லாம் சொன்னால் எப்படி ரசிப்பாங்க மக்கள் அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் அவர் பார்த்தீங்களா எதுக்குமே அவர் இது பண்ணல, நான் எனக்கு தெரிஞ்ச நான் சொல்கிறேன் அப்படின்னு அவர் அவருக்கு உண்டான அதை நகைச்சுவை நினச்சி அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதில் ஒரு வெற்றியும் அடையத்தான் செய்கிறாரு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டாகிராமில் அவருடைய இன்பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கமெண்ட் வருதான், நிறையா பேர். அது வந்து பார்த்திங்கன்னா என் பேரை சொல்லுங்கள், என்னுடைய ஃப்ரெண்டு பேரை சொல்லுங்கள், என்னுடைய லவர் பேரை சொல்லுங்கள், என் மகன் பேரை சொல்லுங்கள் அப்படின்னு, என்னுடைய ஆக்டர் எனக்கு பிடிச்ச நடிகரை, என்ன அரசியல்வாதி, இவங்க பேரெல்லாம் சொல்லி அந்த காமெடி சொல்லுங்கள் அப்படின்லாம் அவர்கிட்ட வந்து நிறைய பேர் இது பண்ணுறாங்க. அதை அவர் எப்படி வணிகமாக மாற்றுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்களுடைய ஒவ்வொரு உங்கள் பேரெல்லாம் சொல்கிறேன், கண்டிப்பாக அதுக்கு வந்து நூறுரூவா சார்ஜ் பண்ணுறேன், உங்களுக்கு நூறுரூவா ஜிபேயோ ஃபோன்பே பண்ணி விட்டு உங்களுடைய பேரை நான் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு பிஸ்னஸ் ஆக்கிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எதையுமே இதை செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இதை தனக்கு தெரியும் இல்லையா, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்னு. இதை நம்ம நூறுரூவா கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? நிறைய பேர் நூறுரூவா கொடுத்து அவங்களுடைய பேரை சொல்லி சொல்லி ப்ரொமோட் பண்ண தான் செய்வாங்க. ஸோ அவருக்கு ஒரு பிஸ்னஸ், ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் இருக்கலாம் அவருக்கு, இது ஒரு பிஸ்னஸ் அவருக்கு டெவலப் ஆயிடுச்சு அப்படி இல்லையா? அப்படிங்கிறனால உங்களுக்கு ஒரு முயற்சி அப்படின்னு இருக்கும். அந்த முயற்சியை வந்து நீங்கள் வந்து எந்தவித தயக்கமும் இல்லாமல் முதல்ல செய்ய ஆரம்பிக்கணும். அப்போ தான் நம்ம வந்து அதுலேருந்து வெற்றி பெறணும் அப்படிங்கிறது. அவர் வந்து முத்துராஜ் அப்படிங்கிறவர் வந்து நம்ம வந்து எந்த ஒரு இழிவுபடுத்தும் காமெடிக்காகவும் நம்ம சொல்லலை. ஆனால் அவரை காமெடி பண்ணுறதா நினச்சி நிறைய பேர் அவரை பிரபலப்படுத்திட்டாங்க. ஸோ அதன் மூலியமாகவே அவருக்கு ஒரு லைட் வெளிச்சம் கிடச்சிருச்சு அப்படிங்கிறதையும் நம்ம இது மூலியம் பதிவிடுறோம். முயற்சி அப்படிங்கிறது வந்து திருவினையாக்கும் என்பது கண்டிப்பாக எல்லா டயத்துலையும் நிரூபிக்கப்பட்டு கொண்டு இருக்குது.
நீங்கள் எந்த ஒரு உங்களுக்கு திறமை இருந்தாலும் சரி, உங்களுக்கு உங்களுக்கு திறமான படும் இல்லையா, அதை நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அதில் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறலாம். நன்றி.